வணக்கம். தமிழ் கூறும் நல்கருத்துக்கு உங்களை வரவேற்கிறேன். இதுதான் நம்மளுடைய முதல் கருத்து. தமிழ்ல பல நல்ல கருத்துக்கள் கூறியிருக்குது. அந்த ஒவ்வொரு கருத்தையும் வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து தினந்தோறும் தெரிஞ்சுக்க போறோம். அதுல முதலாவது கருத்து என்ன அப்படின்னு கேட்டோம்னா, திரிகடுகத்துல சொல்லக்கூடிய ஒரு கருத்து. யார் வந்து பார்த்தோம்னா மனதாலையும் மெய்யாலையும் மொழியாலையும் வந்து பார்த்தோம்னா வந்து பார்த்தோம்னா தூய்மையா இருக்கிறவங்க யாரு, மனமொழி மெய்யால யார் வந்து பார்த்தோம்னா தூய்மையா இருப்பாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு எடுத்துக்காட்டை வந்து சொல்லுது. அவங்க வந்து பார்த்தோம்னா குளிச்சதுக்கு அப்புறம் தான் டெய்லி சாப்பிடுவாங்க. குளிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. அதே மாதிரி பொய் சாட்சி சொல்ல மாட்டாங்க. அவங்க வந்து பொய்யே சொல்ல மாட்டாங்க. ஓகேங்களா? இதை நான் செய்யல, இதை நான் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோம்னா பொய் சொல்ல மாட்டாங்க. மூணாவது வந்து பார்த்தோம்னா அந்த மாதிரியான ஆட்கள் வந்து பார்த்தோம்னா இறக்கும் போதும் நரை கூடி கிழப்பருவம் எய்தின போது கூட வந்து பார்த்தோம்னா சான்றாண்மை கொன்றாம இருப்பாங்களாம். அதாவது தவறான ஒழுக்கலாறுகளை வந்து பார்த்தோம்னா வந்து பார்த்தோம்னா அவங்களை கடைபிடிக்காம நேர்மையான கடை நேர்மையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருப்பாங்களாம். இப்படி இந்த மூணு அறச்செயல்கள் யார் ஒருத்தர் செய்யறானோ அவன் தான் வந்து பார்த்தோம்னா மனமொழி மெய்யால வந்து பார்த்தோம்னா தூய்மை உடையவன் அப்படின்னு சொல்லி திரிகடுகம் சொல்லுது. இந்த மாதிரி நம்ம தமிழ் சொல்ற மாதிரி, இந்த திரிகடுகம் சொல்ற மாதிரி நம்மளும் பொய் சாட்சி சொல்லாம இருப்போம். தினந்தோறும் குளிச்சதுக்கு அப்புறம் தான் சாப்பிடுவோம். தூய ஆடைகளை வந்து பார்த்தோம்னா உடுத்தினாலும் உடுத்தினாலும் அந்த கந்தலானாலும் கசக்கி கட்டுவோம். சாகிற வரைக்கும் சான்றாண்மை கொன்றாம தவறான ஒழுகலாறுகளை நம்ம வந்து ஒழுகி நடக்காம நேர்மையான பாதையில, ஒழுக்கத்தின் பாதையில நம்ம வந்து நடப்போம் அப்படின்னு நம்ம கேட்டுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரியான பல வீடியோ, பல கருத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரும். நம்மளோட சேனலை தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.